எங்க அத்தை எப்பவுமே சொல்லுவாங்க, என்னுடைய அத்தை, என்னுடைய கணவருடைய அம்மா, ஜப வீராங்கனை அவங்கெல்லாம். ஹல்லேலூயா. நான்லாம் என்ன ஐம்பது பர்சன்ட் தான், நூறு பர்சன்ட் அவங்க முழங்குவாங்க. அவ்வளோ வைராக்கியம் கர்த்தருக்காக. ஆமென். அவங்க ஒருத்தங்க அந்த வைராக்கியத்துல எழும்பினதுனால இன்றைக்கு நாங்கள் முழு குடும்பமாய் கர்த்தருக்காக ஊழியம் செய்றோம். எங்க குடும்பத்துல யாருமே வேலை செய்யல. ஹல்லேலூயா. நாங்க யாருமே உலகத்துக்கு வேலை செய்யல, நாங்க எல்லாருமே பரலோக கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்யறோம். ஹல்லேலூயா. நாங்களும் கவர்மெண்ட் ஆஃபீஸர் தாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கெல்லாம் கவர்மெண்ட் மாறிடும், ஆனா அந்த கவர்மெண்ட் மாறாது. என்னை ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஹல்லேலூயா. மாறாத கவர்மெண்ட்டுக்கு நாங்க ஆஃபீஸருங்க. ஹல்லேலூயா. அதனால இந்த ப இந்த போஸ்டிங்கே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் பரத்திலிருந்து சாப்பாடு எப்படி ஆகிலும் வருது. காகையோ விதவையோ ஏதோ ஒன்றை கொண்டு கர்த்தர் எங்களை என்ன பண்ணிடுறாரு, போஷித்துருவார். சம்டைம்ஸ் காகமும் இல்லை விதவையும் ஒத்துழைக்கலைன்னா அவரே தேவதூதனை அனுப்பிடுவார். ஆமென். அவரால் எப்படியும் தேவ மனுஷர்களை போஷித்து நடத்த முடியும். ஹல்லேலூயா. அப்படிதான் கர்த்தர் எங்களை நடத்துறார். எங்க அத்தை எப்பவுமே சொல்லுவாங்க, இந்த பிசாசு ஒரு முட்டாள் அப்படின்னுவாங்க. ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணும்போது அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவன் ஒரு முட்டாள், அவன் என்னமோ பெரிய தந்திரம்னு நினச்சிப்பான் அவன், ஆனா முட்டாள் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் யோசிப்பேன், முட்டாளா அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் எனக்கு இந்த வசனங்கள் சில காரியங்கள்லாம் ஞாபகம் வருது. ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தோன்னா பிசாசு பயங்கரமா ஏதோ ஒன்றை செய்து முடித்து அந்த பிள்ளைகளை என்ன பண்ணிடலாம், அழிச்சிடலாம்னு நினைப்பான். ஆனா கர்த்தர் வந்து அவன் வச்சிருக்கிற திட்டத்திலேயே அவனை சிக்க வச்சு மாட்டி விட்டுருவார். எஸ்தர் ராஜாத்தி தெரியும் தானேங்க, முழு யூதர்களையும் அழித்து விடணும், அதான் பிளான். அதுக்காக அவன் எடுத்துக்கிட்டது, நான் பாரு ஒரு ஒரு திடீர்னு ஒரு கனவுல வந்து அந்த ராஜாவுக்கு சொல்லலைங்க. எப்பொழுதுமே பிசாசு ஒரு மனுஷனையோ ஒரு மனுஷியோ தான் ஆயுதமா எடுத்துப்பான். யாரு வீக்கா இருக்காங்களோ அவனை யூஸ் பண்ணிப்பான். அப்படி வீக்கா அங்க அந்த அரண்மனையிலே இருந்தது இந்த ஆமான் தான் வீக். அல்லேலூயா. இப்ப அவனுக்குள்ள புகுந்தான். ஏன்னா வசனம் சொல்லுது இல்ல, யூதாசுக்குள் பிசாசு புகுந்தான். அப்படியே புகுந்துருவான் ஒரு மனுஷனுக்குள்ள புகுந்து அவன் காரியங்களை செய்து முட்டு வெளியே போயிடுவான். அப்பதான் யூதாசுக்கு உணர்வே இல்லை. ஆண்டவரே சொல்றாரு, என்ன ஒருத்தன் காட்டி கொடுக்க போறான்னு சொல்றாரு. முத்தம் கொடுக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு நண்பனேன்னு சொல்றாரு. இல்ல, அப்பெல்லாம் அவனுக்கு ஒரு உணர்வு வரல. ஏன்னா அது வரைக்கும் அந்த பிசாசு அவனுக்குள்ள இருந்தது. ஆனா அந்த பணத்தை வாங்கி இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்ததுக்கு அப்புறம் ஒரு உணர்வு வந்துச்சு பாத்தீங்களா? அப்ப அந்த பிசாசு போயிருச்சு. அப்பதான் ஒரு உணர்வு வருது. வெளியே போயிட்டு விட்டுட்டு ஓடிடல, அவனை எப்படியும் மரணத்துக்கு நேரா தள்ளிட்டு தான் போச்சு. அதான் வசனம் சொல்லுகிறது. நேற்று தினத்துல பிரசங்கிக்கும் போது நான் சொன்னேன், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். நாங்களும் எவ்வளவு வருஷமாங்க பேயை ஓட்டிக்கிட்டு இருக்கிறது.
நாங்கள் ஓட்டி ஓட்டி அனுப்ப, திருப்பி நீங்கள் கூட்டிட்டு கூட்டிட்டு வர, நாங்கள் ஓட்ட நீங்கள் கூட்டிட்டு வர, ஓட்ட கூட்டிட்டு வர, கடைசியாக எங்களை ஒரு மந்திரவாதியாகவே ஆக்கிட்டீங்க. ஹல்லேலூயா. சபைக்கு வரவங்களை பரலோகத்துக்கு ஒரு மனவாட்டியா உருவாக்கணும் ஆண்டவரே அப்படின்னா பேய் ஓட்டு பேய் ஓட்டு பேய் ஓட்டு எவ்வளோ நாளைக்குங்க பேய் ஓட்டுறது? யார் புடிச்சிட்டு வந்தா? நீங்க தான். இடம் கொடுக்காம உள்ள வர முடியாது. ஏன்னா நான் முதல்ல வசனத்தை காமிச்சிட்டேன். நீங்க வேலி அடைக்கப்பட்ட தோட்டம், முத்திரிக்கப்பட்ட ஓட்டை உண்டாக்குனது யாரு? அந்த ஓ நீங்க உண்டாக்குனீங்கல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ற ஒரு ஓட்டைய, அது வழியா தாங்க உள்ள வந்தா. இடம் கொடுத்ததே நீங்க தாங்க. எவ்வளவு நாளைக்குங்க நாங்க இதே செய்யறது? அடுத்த வேலை இருக்குங்க. பரலோகத்துல இயேசுவா வரப்போறாரு, கொண்டு போகணுமா? இங்க எத்தனை பேரை மனவாட்டி ஆக்கி கொண்டு போறது? பாஸ்டர் கேட்டா, பாஸ்டர் எப்படி பாஸ்டர் ரெடியா இருக்காங்களா, எவ்வளவு பேர் மனவாட்டிகள் அப்படின்னு கேட்டா, இல்ல சிஸ்டர் இப்ப இப்பதான் அப்பதான் கொஞ்சம் அப்படி சொல்வார். ஆமா தானேங்க? இல்ல போதும் இடம் கொடுத்தது. அந்த ஓட்டை என்ன பண்ணோம்? அடைக்கணும். சுவரை அடைக்கத்தக்கதாக நான் ஒருவனை தேடினேன். நான் போட்ட வேலியில ஓட்டையை போட்டாங்க. யார் போட்டது? இஸ்ரவேல் ஜனங்களே தான். நம்மளும் அப்படிதான் ஒரு ஓட்டையை போட்டிருக்கோம். இதை அடைக்கணும் அப்படின்னா இந்த அடைக்கிறதற்கு நீங்க தான் ஜெபத்துல நின்று அதை அடைக்கணுங்க. ப்ரேயர் ப்ரேயர் ப்ரேயர், ஜெபம்னா அதை அடைக்கும். அந்த ஓட்டைகள்லாம் சரி செய்யும். அதை இடம் கொடுக்காதீங்க பிசாசுக்கு. தந்திரமா வருவான் அவன். எப்படி தெரியுமா? உங்களை உங்களை வீழ்த்துறதுக்கு அவன் ஒரு மனுஷனை கையில எடுத்துப்பாங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அப்படி அவன் எடுத்துக்கொண்டு தந்திரமா இந்த நாக நாகமான் அப்படின்ற ஒரு மனுஷன் இருந்தா, அவன் குஷ்டரோகியா இருந்தா, அவனுக்கு சுகம் கிடைச்சிருச்சு எலிசா சொன்னதின்படி. அவன் வந்து பரிசுகளை எடுத்துட்டு வந்திருக்கிறான். அந்த பரிசு பொருட்களை எலிசாவுக்கு முன்னாடி இருக்கும்போது எலிசா சொல்ல, சாச்சா எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் என்ன காசுக்காகவா, போ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டார். இல்ல அவர் அதை ரொம்ப அசால்ட்டா அதை டேக்கிள் பண்ணிட்டார். ஆனா அவர் கூடவே ஒருத்தன் என்ன பண்ணிட்டு இருந்தான், கேயாசி. இவன் கண்ணு எது மேல போயிருச்சுங்க? அது மேல போயிருச்சு. பாக்குறான்ல, நம்முடைய எஜமான் வேணான்னு சொன்னார்ல, நம்மளும் இதை என்ன பண்ணுவோம்? நம்ம அப்பா எத்தனை விஷயங்களை வேண்டான்னு சொன்னார், நம்மளும் அப்படி இருப்போம் அப்படின்னு இருக்கிறது இல்லைங்க. ஆசை யாரை விட்டுச்சு? அல்லேலூயா. இந்த கண்ணு மோசமானது, அது பார்த்துருச்சு, இது வேணுமே, இவர் கூட இருந்தா எப்ப பார்த்தாலும் இந்த வெள்ளை ஜிப்பாவே போட வச்சிருவாரோ, கொஞ்சம் கலர் கலரா போடுவோமே அப்படின்ற ஆசையில இந்த கேயாசி போய் அதை வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து என்னமோ நினைச்சிட்டாரு, யாருக்குமே தெரியாது. நம்ம பல வேளைகள்ல அந்தரங்கத்துல பாக்குற வீடியோ யாருக்குமே தெரியாது. அந்தரத்து அந்தரங்கத்துல செய்யற தவறு யாருக்குமே தெரியாது. அப்பா பார்க்கல, அம்மா பார்க்கல, நம்ம பிள்ளைங்க பார்க்கலன்னு நினைச்சிட்டீங்களா? கர்த்தர் பாக்குறாருங்க. ஹல்லேலூயா. நீ மறைச்சு ஒளிச்சு வச்சிட முடியுமா கேயாசி? கர்த்தர் பார்க்கிறார். அவன் பின்னாடி உன் இருதயம் போகும் பொழுது, அந்த பெண்ணு பின்னாடி உன் இருதயம் போகும்போது, அந்த வாலிப பையன் பின்னாடி உன் இருதயம் போகும்போது, என் இருதயம் உன் கூட வரலையா? உன் பிள்ளை, உன்னுடைய குடும்பம் வறுமையில் இருக்கும்பொழுது அந்த வறுமையிலிருந்து உன்னை தூக்கி எடுத்த என் இருதயம் உன் பின்பாக வரவில்லையா?
ஹல்லேலூயா. அன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லாத பொழுதுதானே ஏசப்பா உங்ககிட்ட வந்தாரு. ஆனா இன்னைக்கு நாலு பேர் உங்களை சுத்தி, நீங்க நல்ல நிலைமை ஆனதுக்கு அப்புறம் தானே இவங்க வந்து ஒட்டுனாங்க உங்க கூட. ஆனா அவங்களுக்காக மறுபடியும் இயேசுவை மறுதலித்து பின்வாங்கி போயிட்டீங்களே. ஹல்லேலூயா. ஏசப்பா தாங்க கடைசி வரையும் கூட வருவாரு. ஆமென். யோசிச்சு பாருங்க, அவன் கேயாசினுடைய இருதயம் அந்த வஸ்திரங்களுக்கு பின்னாடி போச்சுங்க. நாகமானுக்கு இருந்த குஷ்டம் அவனுக்கு வந்தது. என்னை அதிர்ச்சி ஆக்குன ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? அவனுக்கு அந்த குஷ்டம் வந்தது, ஓகே, அவன் முழு குடும்பத்துக்கே வந்துச்சுங்க. என்னை அதிர்ச்சி ஆக்கிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஏன்பா ஜாக்கிரதை ஜாக்கிரதை, கர்த்தர் உங்ககிட்ட தான் பேசுறாரு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.